ஹாய் தோழர்ஸ், Blue Star ஒரு சிறப்பான தரமான சம்பவம். இந்த படத்தை மேலோட்டமாக பார்த்துட்டு இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. ஆக்சுவலாக இந்த படம் ஒரு பெர்ஃபெக்டான அரசியல் படம். இந்த படத்தோட nuances, screen play, artistic value இதை பற்றிலாம் நான் பேச போகிறதில்ல. நான் பேச போகிறது இந்த படம் பேசிய அரசியல் என்ன. சிம்பிளாக ஒன்லைனில் சொல்லணும்னா, ஊர் தெருவும் காலனி தெருவும் ஒன்று சேர்ந்தாதான் அக்ரகாரத்தில் குவிஞ்சு கிடக்கிற அதிகாரத்தை பரவலாக்க முடியும் அப்படிங்கிறது தான். இங்கே இருக்கிற சாதிய ஏற்றத்தாழ்வு அப்படியே வானத்திலேருந்து குதிச்சு இங்கே அப்படியே நார்மலைஸ் ஆகலை. அப்புறம் சங்கிங்க சொல்கிற மாதிரி அது பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்ததில்லை, அது இங்கே இருக்கிற பொதுமக்களோட பண்பாட்டு தளத்தில் பார்ப்பனியம் திணிச்சு வச்சது. அதை நியாயப்படுத்த தான் இங்கே பல கதைகள், புராணங்கள், இதிகாசங்கள்னு பல விஷயங்களை கிரியேட் பண்ணி நம்ம மண்டையை கழுவி வச்சிருக்கானுங்க. நம்மளும் நாங்கள்லாம் ஆண்ட பரம்பரை, அவன்லாம் சேரியில் வாழ்கிறவன்னு பிரிஞ்சு கிடக்கிறோம். ஆணவ கொலை, நாடக காதல் அப்படி இப்படின்னு தலித்துகள் மேலே வன்கொடுமைகளை செஞ்சு நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கொடூரமான குரூர எண்ணங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறோம். இந்த எல்லா வன்கொடுமைகளையும் தலித்துகள் மீது பண்ணிட்டு இந்த ஓபிசி சமூகம் கோயிலுக்கு போகும்போது என்ன ஆகுது? கருவறைக்கு வெளியில் நிப்பாட்டிடுவான், சட்டையை கழட்டிடுவான், தோலில் இருக்க துண்டை எடுத்து இடுப்பில் கட்ட வச்சிருவான். அங்கே இருக்கிற பார்ப்பன அர்ச்சகர்கிட்ட கையேந்தி நிற்பான். அந்த அர்ச்சகரும் எங்கே நம்ம கை மேலே அவர் கை பற்றுமோன்ட்டு அப்படியே மேலிருந்து பிரசாதத்தை போடுவார். இந்திய அரசியலை மாற்ற சீர்திருத்த ஒரே ஒரு வழிதான், அது ஓபிசி மக்களும் தலித் மக்களும் ஒன்று சேர்றதுல தான் இருக்குது. அதை தான் இந்த படம் வலியுறுத்துது. இந்த படத்தில் ஒரு காட்சி இருக்கும். ஊர் தெரு கிரிக்கெட் டீமோ காலனி தெரு கிரிக்கெட் டீமோ ஒன்றா சேர்ந்து விளையாடணும்னு முடிவெடுத்த அப்புறம் அவங்களுக்கு வழிகாட்டியா ஒளிகாட்டியா பின்னாடி அம்பேத்கர் சிலை உயர்ந்து நிற்கும். பா, இதெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட். கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். ஜெய் பீம்.